அன்பான உறவுகளே, நலமாக இருக்கீங்களா? நீங்கள் நலமாக இருப்பதற்கும் வளமாக வாழ்வதற்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, வைராக்கியம். இந்த வைராக்கியம் வரணும் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதல் ஏற்படணும். அது அவமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் ஒரு சில சந்தர்ப்பங்களில் நாம் சில அவமானங்களை சந்தித்தே தீர வேண்டியிருக்கிறது. நிறைய பார்த்துருப்போம். உனக்கெல்லாம் என்ன தெரியும், உனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, நான் சொல்கிறது கேட்டு பேசாமல் இரு. வீட்லேயும் சொல்லுவாங்க, வேலை பார்க்குற அலுவலகத்துலேயும் சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீ சாப்பிட்டுட்டு தண்டமாக இருக்க, வேறு ஒன்றுக்குமே லாய்க்கில்லை. ஆனால் எல்லாருக்குமே கண்டிப்பாக ஒரு அபரிதமான திறமை இருக்கும். இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தன்மையான ஒரு அபூர்வமான ஒரு திறமையை கொடுத்துருக்கான். அது மறைஞ்சிருக்கலாம். ஆனால் யாருமே அவங்கள என்கரேஜ் பண்ணாமல், இதெல்லாம் உனக்கு சரியாக வராது, உனக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் செஞ்சிட்டு இரு. தெரியாத கேட்டால் கூட சொல்லித்தர மாட்டாங்க. இதெல்லாம் மார்க்கே வாங்க மாட்டாப்பா, இதெல்லாம் இவ்வளோதான்ப்பா, கீழே தான்ப்பா இருப்பான். ஏன்னா அவங்கள தாண்டி அவங்க மேலே வந்துட மாட்டாங்கன்றது இவங்களே முடிவு கட்டிடுவாங்க. கிராமத்துலேயும் சொல்லுவாங்க, நீலாம் மாடு மேய்க்க தான் லாய்க்கு, உனக்கெல்லாம் எந்த வேலை கொடுத்தாலும் செய்ய தெரியாது. பெண்களையும் சொல்லுவாங்க, நீ எல்லாம் வீட்டில் கடந்து சமைக்கிறதுக்காக லாய்க்கு, வேறு எந்த வேலையும் உன்னையால செய்ய முடியாது, நீ எல்லாம் மேலே எங்கே வரப்போகிற. இப்படி அலுவலகத்துலையும் பார்த்தீங்கன்னா சில பேர் கடைமட்ட நிலையில் இருப்பாங்க. ஆனால் சில ஐடியாஸ் சொல்லுவாங்க, இது இப்படி செய்யலாமேன்னு. நீ எல்லாம் எனக்கு ஐடியாஸ் கொடுக்க வந்துட்டியா, உனக்கு அவ்வளோ அறிவு இருக்கா, போய் வேலையை பாரியா அப்படிம்பாங்க. இப்போ எல்லா இடங்களிலுமே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவிழாக்களில் இல்லை திருமணங்கள்ல எல்லாம் ஒரு சிலருக்கு அவமானம் வந்துடும். நீ எல்லாம் சபைக்கு வந்து உட்கார்ற, அவ்வளோ மரியாதை வேணுமா உனக்கு, நீ எல்லாம் அங்கே போய் ஓரமாக நில்லு. இப்படி நிறைய இடங்களில் உயர் பதவி கிடைக்கிறதுல அவமானம், உயர் பொறுப்பு கிடைக்கிறதுல அவமானம், நல்ல உயர்ந்த மனிதர்களோடு போய் நிற்க விடாமல் அவமானம். அதே மாதிரி படிக்கிற இடத்துலையும் கொஞ்சம் கம்மியாக மார்க் வாங்கினா அவனை அந்த கூட்டத்தோடு சேர்த்துக்க மாட்டாங்க. நீ எல்லாம் படிக்க தெரியாது, உனக்கெல்லாம் ஒன்றுமே ஓரமாக போய் நில்லு. அதே மாதிரி பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் கொஞ்சம் அழகில் கம்மியாக இருக்கான்னு வச்சுங்க, அவங்கள ஒரு ஓரங்கட்டியே வைப்பாங்க. ஏடாடா அது ஓரமாக நிப்பாட்றா. இப்படி எல்லா இடங்களிலும் இந்த அவமானத்தை வந்து சந்திச்சே ஆக வேண்டிய கட்டாயம் சில இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் என்ன ஆகுறாங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அடங்கி போயிடுறதா சொல்கிறாங்க. இந்த உலகத்தினுடைய இயல்பு அதுவாக தான் இருக்கான். ஆனால் ஒரு சிலர் தான் அதுக்கு நேர் மாறாக உடனே சீறி எழுந்து, யாரை பார்த்து என்ன சொல்கிற, உன்னை விட நான் பெட்டராக வந்து காமிக்கிறேன், உன்னை விட ஒரு படி மேலே நான் வரலன்னா என் பேர் என்னான்னு கேளு. அப்படி அந்த அவமானத்தையே ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்க வந்து ரொம்ப அபூர்வமாக தான் கிளம்புறாங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமான மக்கள் தொகையை கணக்கிடும்போது அது ரொம்ப சொற்பமாக இருக்குது. இப்போ சாணக்கியர்லாம் பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஏற்பட்ட அந்த அவமானத்தை மிகப்பெரிய ஒரு காரணமாக வச்சு ஒரு சந்திரகுப்த மௌரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி காமிச்சார். அப்போ வரலாற்றில் நிறைய படிக்கிறோம். ஆனால் மனோதத்துவ நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவமானப்பட்டால் அடங்கி போயிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதையே ஒரு சவாலை எடுத்துக்கணுமா, ஒரு வைராக்கியமாக அதை வந்து கன்வெர்ட் பண்ணணுன்றாங்க. அதாவது என்னென்னா, எப்படி முன்னேறணும் அப்படின்றதுக்கு அடிப்படை யாரெல்லாம் எங்கேயெல்லாம் நம்மளை அவமானப்படுத்தினாங்களோ அதை ஒரு வைராக்கியம், நான் எப்படி வந்து காமிக்கிறேன் பாரு, நீ நினச்ச மாதிரி ஆள் நான் கிடையாது, ஒரு மன உறுதி, ஒரு நம்ம வந்து ஒரு ஊக்கம், நம்மளையே நம்ம மைண்டை இன்னும் வந்து என்னால் முடியும், நான் சந்தித்து காட்டுவேன், நான் இந்த ஆள் முன்னாடி நின்று காமிப்பேன் அப்படின்னு மாற்றிக்கிட்டோம்னா அது ஒரு நமக்கு வெற்றிக்கான வழி, இல்லை ஒரு வாழ்க்கையில் உச்சபட்ச ஒரு உயர்வுக்கு வழி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல கதை ஒன்று இருக்குது. நிறைய கதைகள் பார்த்தீங்கன்னா அது உண்மையா பொய்யா அது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த கதையில் ஒரு கருத்து இருக்கும் பாருங்கள், அது வந்து உண்மையாகவே நம்மளும் ஏன் அது மாதிரி முயற்சி பண்ணக்கூடாதுன்னு நமக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். அதனால தான் நிறைய கதைகளை வந்து ராமாயணம், மகாபாரதம், உபநிடதங்கள், நிறைய ரிஷிகள், முனிவர்கள், அப்பப்போ குருகள் எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அந்த கதையை போய் ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடாது, இது எந்த காலத்தில் நடந்துச்சு, இதெல்லாம் சாத்தியமா. ஆனால் அந்த கதை சொல்ல வரக்கூடிய விஷயம் நிஜமாகவே நமக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஏன்னா எல்லா நேரங்களிலும் ஏதோ ஒரு மனிதன் யாரையாவது காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி காயப்படுத்தின இடத்துல நம்ம உட்காந்துட்டோம்னு வச்சுங்களேன், அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாது. அப்போ நமக்கு அந்த இடத்த மறந்துட்டு, பழைய நிகழ்வை மறந்துட்டு, இப்போ ஒரு சோகமே நடக்குது அதையே நினச்சிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், அது மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். நமக்கு துன்பமும் துயரமும் அழுகையுமாக தான் இருக்கும். அதை கடந்து போனோம்னா நமக்கு ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய, ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு செய்தி, ஒரு தகவல் அது கிடைச்சிது அப்படிங்கும்போது நம்ம அதை மறந்துட்டு அடுத்து நோக்கி நகர்ந்துருவோம்.
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ராமரை பற்றிய ஒரு கதை. அதாவது ராமர் வந்து ஒரு வைராக்கியத்தின் காரணமாக தான் அந்த உலகத்திலே பிறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. தசரதருக்கு வந்து ராமர் குழந்தையாக வந்து பிறந்தாகணும். அப்படி பிறந்தா தான் இங்கே இருக்கக்கூடிய நிறைய கஷ்டங்கள் பூமியில் நீங்கும், எல்லா உலகமும் வந்து சுபிட்சமாக இருக்கும். ஏன்னா மிக உத்தமமான ஒரு மனிதன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ராமர் வந்து எப்போது பிறப்பார், எங்கே பிறப்பார், யாருக்கு பிறப்பார், இப்படி எதுவுமே யாருக்குமே தெரியாது. ஏன்னா அது வந்து ஒரு முனிவர்களுக்கும் மிக உயர்ந்த அந்த தியானம் செய்யக்கூடியவங்க தான் தெரியுன்றாங்க. அப்போ அந்த காரியம் வந்து சீக்கிரம் நடைபெறணும், அதுக்கு என்ன செய்வது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நாரதர் வந்து இதுக்கு ஒரு வேலை பண்ணுறார். நாரதர் கழகம் நன்மையில் முடியும்னு நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா அந்த தசரத மகாராஜா போய் பார்க்குறாரு. தசரதா, உனக்கு ஒரு செய்தி தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கிறார் நாரதர். உடனே அவர் தசரதரும், நாரதர் என்ன விஷயம் சொல்லு கேட்போம் அப்படின்னு சொல்கிறாரு. தசரதா, நீ அடிக்கடி வந்து தேவலோகத்துக்கு போகிற, அங்கே தேவேந்திரன் பார்த்தீங்கன்னா உன்னை நல்லா வந்து மதிக்கிறான். அதே மாதிரி உன்னை உன் பக்கத்துலேயே கூப்பிட்டு வச்சு உனக்கு ஒரு ஆசனம் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க, வரவேற்கிறாங்க, நிறைய மரியாதையெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் நீ வந்ததுக்கப்புறம் நீ உட்கார்ந்திருந்த அரியாசனத்தை அவங்க பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றி கழுவி அதை ஏதோ மந்திரம்லாம் சொல்லி சுத்தம் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே ஒரு சங்கடமாக இருக்குது. ஆனால் நீ வரும்போது பார்த்தா உன்னை அவ்வளோ அற்புதமாக வரவேற்கிறாங்க. நீ போனதுக்கப்புறம் எவ்வளோ வந்து உன்னை மதிக்கக்கூடாதோ அந்த நிலைமைக்கு வச்சு தான் அவங்க அதை வந்து செய்கிறாங்க அப்படின்னாரு. அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காதே அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, நீ வேணால் அதை வந்து மறைஞ்சிருந்து கவனிச்சுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு அந்த செய்தி வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது. ஏன்னா தசரத வந்து மிக ஆழ்ந்த ஞான கருத்துக்களை உடையவர். அதனால் அவர் இது வந்து நிறைய கேட்பாங்க. அப்போ அடுத்த முறை அதே மாதிரி தேவேந்திரன் கூப்பிட்றான். இவரும் தேவலோகத்துக்கு போகிறாரு. அவருக்கு சமமாக ஒரு ஆசனத்தில் உட்கார வைக்கிறாங்க, நிறைய பேசுகிறாங்க, சில சந்தேகங்களை கேட்குறாங்க. இவர் சொல்கிறாரு. முடிஞ்சதுக்கப்புறம் இவர் கிளம்பி வெளியே வரார். வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் திரும்பி வந்துட்டு என்ன நடக்குதுன்னு போய் பார்க்குறாரு. பார்த்தா உண்மையாகவே அவர் உட்கார்ந்திருந்த அந்த ஆசனத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிஷிகள் அங்கே தேவலோகத்தில் இருக்கிறவங்க தண்ணியை ஊற்றி ஏதோ மந்திரம்லாம் சொல்லி அதை வந்து கழுவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த தசரதனுக்கு வந்து பயங்கரமான ஒரு முகம் கருத்து போச்சு, அவமானம். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, உள்ளே போயிட்டு கேட்குறாரு, என்ன தேவேந்திரா, இது மாதிரி ஒரு அசிங்கத்தை என் வாழ்நாள் நான் பார்த்ததே கிடையாது. மனிதர்கள் பூமியில் தான் இருப்பாங்க, ஆனாலும் என்னை வந்து தேவலோகத்துக்கு வர வச்சு என்னிடம் சில கருத்துக்களை கேட்குற, சில சந்தேகங்களை கேட்குற, இதை எப்படி செய்யலாமான்னு கேட்குற, இவ்வளோ மதிப்பு கொடுத்த நீ நான் உட்காந்துருந்த இந்த ஆசனத்தை வந்து இப்படி தண்ணியை ஊற்றி மந்திரங்கள்லாம் சொல்லி இதுக்கு வந்து சுத்தம் பண்ணுற அப்படின்னா எனக்கு நீ என்ன மரியாதை கொடுக்குற அப்படின்னு கேட்குறார். அப்போது தேவேந்திரன் சொல்கிறான், தசரதரே, மனிதனாக பிறந்தவர்களுக்கு 3 கடன்கள் உண்டு. அது வந்து தேவ கடன், ரிஷி கடன், பித்ரு கடன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சாஸ்திரம் குறிப்பிடுது.
இவற்றை தீர்க்காதவன் பாவி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முதல் கடன் வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு. இறைவனை நாள்தோறும் பூஜிப்பது அல்லது அந்த தெய்வங்களை நன்றி செலுத்துவது, இது மாதிரி ஒரு கடன். இரண்டாவது பார்த்தீங்கன்னா முனிவர்கள், மகான்கள் இவங்கெல்லாம் நிறைய வந்து நூல்கள் எழுதியிருப்பாங்க. அதை படிக்கிறது, அதை பற்றிய செய்திகளை கேட்கிறது, நம்ம நல்லபடியாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரிஷி கடன். மூணாவது பார்த்தீங்கன்னா உத்தமமான ஒரு நல்ல பிள்ளையை பெற்று வளர்த்து நல்ல மகனாக இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கிறது. ஏன்னா இந்த வாழையடி வாழையாக ஒரு வாழை மரம் போகும்போது அடுத்த ஒரு வாழைக்கன்று உருவாக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ சமுதாயத்துக்கு ஒவ்வொரு மனிதனும் ஒரு நல்ல பிள்ளையை இந்த கொடுத்துட்டு போகணும், அடுத்தது தொடர்கதையாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது உனக்கு ஒரு பிள்ளை கூட இல்லை, ஆகவே நீ வந்து பாவியாக இருக்க. அதனால் அந்த பாவி உட்கார்ந்திருந்த இடம் என்பதால் நாங்கள் அதை வந்து கழுவி சுத்தம் போயிடும். இது வந்து எங்களுடைய கடமை, இதை நாங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். இது வந்து தசரதருக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை கொடுக்குது. அவரே என்ன சொல்கிறாருன்னா, உடனே சொல்கிறார், நான் இன்னையிலேருந்து முடிவு பண்ணிக்கோ, நல்லா கேட்டுக்கோ, எல்லா வகையிலும் உத்தமமான ஒரு மகனை பெற்று அதன் பிறகுதான் இந்த சபையிலே நான் காலடி எடுத்து வைப்பேன், அது வரைக்கும் நான் இங்கே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதற்கு பிறகுதான் அவர் வந்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்து மிக உத்தமமான ஒரு பிள்ளை ராமனை பெறுகிறார். அதன் மூலம்தான் மிகப்பெரிய ஒரு உலகத்திற்கு சுபிட்சம் வந்ததுன்னு இந்த கதையில் சொல்கிறாங்க. இப்போ இந்த கதையை கேட்கும்போது எங்கே ஒரு மனிதன் அவமானப்படுத்தப்படுகிறானோ, அசிங்கப்படுத்தப்படுகிறானோ, மட்டம் தட்டப்படுகிறானோ, அவன் பொங்கி சீறி எழுந்து, இல்லை நீ நினைக்கிற மாதிரி ஆள் நான் இல்லை, எனக்கு உன்னை விட அதிகமான திறமை இருக்குது, தகுதி இருக்குது, என்னாலும் உன்னை விட சிறப்பாக செய்ய முடியும்னு யார் கிளம்புறாங்களோ அவங்க அவனை விட மிகப்பெரிய உச்சத்தை அடைகிறாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா பொருட்களும், எல்லா இடங்களும், எல்லா நபர்களும், எல்லா விதமான வசதிகளும் எல்லாருக்கும் சமமானவை. அது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிறக்கும்போதே உங்களுக்கு எந்தெந்த வயதில் எது எது கிடைக்கணும்னு எழுதப்பட்டிருக்கிறது. அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய கடமைன்னு சொல்கிறாங்க. அந்த வயசில் அதை தேடணும்னா அதற்கான முயற்சிகள் நம்ம எடுக்கும்போது அது நமக்கு கிடைக்கும். அப்போ எல்லா பொருட்களும் நமக்கு கிடைக்க வேண்டிய பொருளாக இருக்கட்டும், இடமாக இருக்கட்டும், அல்லது வாகனமாக இருக்கட்டும், அல்லது நகைகளாக இருக்கட்டும், நீங்கள் எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அந்த பொருட்களின் மீது உங்கள் பெயர் எழுதப்பட்டிருக்கும் நிச்சயமாக. ஆனால் அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது நம்ம செயல். ஸோ அப்படி பார்க்குறம்போது எந்த இடத்துல நமக்கு எதனாலும் அவமானம் ஏற்பட்டாலும் நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு அவங்களுக்கு நிரூபிக்கிறதுக்கு நாம் அதை வைராக்கியமாக மாற்றிக்கொண்டால் முன்னை விட அதி அற்புதமாக நம்ம வாழ முடியுன்றது இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு நாளைக்கு இன்னொரு நல்ல கருத்துக்களோடு சந்திப்போம். நன்றி.